இறையேசுவில் அன்பிற்குரியவர்களே, பொதுக்காலத்தின் இருபதாவது வாரம் வெள்ளிக்கிழமையிலே அன்பினை வாழ்வாக்கும் பொழுது அதனுடைய உள்ளார்ந்த அர்த்தம் என்ன என்பதை உணர்ந்து கொள்ள நாம் இன்று அழைக்கப்படுகின்றோம். அன்பிற்கும் உண்டோ அடைக்கும் தாழ் என்ற வார்த்தைகள் இன்று அர்த்தமற்று போய்விட்டன. இன்று அன்பு இல்லாத உள்ளங்களால் இன்று பல்வேறு கதவுகள் ஆதரவற்றவர்களுக்காக திறக்கப்பட்டுள்ளன. அதிலும் இன்று மனிதர்களின் அன்பும் ஒரு பயன்பாடு சார்ந்த பொருளாகவே பார்க்கப்படுவது வேதனைக்குரியதே. ஒரு மனிதன் தன்னுடைய வாழ்வில் சந்திக்கின்ற மற்றொரு மனிதனை தொடக்கத்தில் தன்னிடம் காணப்படும் குணநலன் அடுத்தவரிலும் காணப்படுகிறது என்பதற்காக தன்னுடைய தனிமையில் குரலை கேட்பவராக என பல்வேறு காரணங்களால் தொடங்கப்படுகின்ற அன்பு இறுதியில் கண்டுகொள்ளப்படாமல் போவது என்பது ஏற்றுக்கொள்ளத்தக்கதல்ல. இந்நிலையில் இயேசுவிடம் கேட்கப்படும் தலை சிறந்த கட்டளை எது என்பது திருச்சட்ட அறிஞரின் அறியாமையும் எத்தகைய வாழ்வியல் கோட்பாடுகளை அவர் கொண்டிருந்தார் என்பதையும் சிந்திக்க நம்மை அழைக்கின்றது. பொதுவாக நாம் ஒரு வாழ்க்கை முறையை அல்லது பிறரை ஏற்றுக்கொள்கிறோம் என்றால் அது நாம் கொண்டிருக்கும் அன்பின் வெளிப்பாடே. இந்நிலையில் முழுமையான அன்பு இல்லாமல் திருச்சட்ட அறிஞர் தன்னை அடையாளப்படுத்தியவர் தனது கேள்வியால் தனது அடையாளத்தை இழந்து நிற்கிறார். இன்றும் நாம் அன்பின் மகத்துவத்தை உணராமல் வாழ்வதால் நம்மையும் அன்பு செய்யாமல் பிறரையும் அன்பு செய்யாமல் மன நிம்மதியின்றி வாழ்கின்றோம். இயேசுவின் வாழ்வியல் கோட்பாடுகளை வாழ்வாக்கி அன்பு சமூகத்தை கட்டி எழுப்புவோம். இறைவன் என்றும் நம்மோடு.